கிறிஸ்து இயேசுக்குள் அன்பாக அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துக்குள்ளான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விசேஷ விதமாய் திறவுகோல் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கடந்த நாட்களாக யாத்திராகமம் புஸ்தகத்தில் தேவனுடைய மகத்துவமான திட்டங்களை பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதன் அடிப்படையில் கடந்த வாரம் இந்த 10வது வாதையை குறித்து ஆவிக்குரிய அர்த்தங்களை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அந்த பஸ்கா ஆடு யாரை அடையாளப்படுத்துகிறாருன்னா நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் அடையாளப்படுத்துகிறாருன்ற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, யாத்திராகமம் புஸ்தகத்தில் இன்னும் கொஞ்சம் கடந்து போய் தேவனோட திட்டத்தை பார்க்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா பிரதர்ஸ்?
ஓகே பிரதர்.
போகலாம் பிரதர்ஸ்.
பிரதர், நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம அந்த பலிகளை குறித்து நம்ம பார்த்தோம், அந்த பஸ்கா பாட்டை பற்றி. அதுக்கடுத்து நம்ம பார்க்கும்போது அப்போ இஸ்ரேல் ஜனங்களை தேவன் என்ன பண்ணார்னா ரொம்ப அருமையாக வனாந்தர பயணம் தான் நெக்ஸ்ட் சாப்டரில் நம்ம பார்க்குறோம். ஸோ அதை பார்க்கும்போது இப்போ தேவன் இஸ்ரேல் ஜனங்களுக்கு ரெண்டு விஷயம் தராரு. என்ன அப்படின்னா, பகலில் வந்து மேகஸ்தம்பம், இரவில் வந்து அக்னி ஸ்தம்பத்தை தராருன்று நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் ஆவிக்குரிய விஷயம் எப்படி நம்ம புரிஞ்சுக்குதுன்றதை யாராச்சும் விளக்க முடியுங்களா?
இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன் பிரதர். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பிரதர் வந்து ஒரு அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க. ஸோ கிறிஸ்து இயேசுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்கள். இந்த மேகஸ்தம்பம், இந்த அக்னி ஸ்தம்பம் எதை அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லி தேவனுடைய திட்டத்தின் அடிப்படையில் நம்ம ஒவ்வொரு காரியங்களை தியானிக்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா மேகஸ்தம்பம். வேதத்தை பொறுத்தவரையிலும் இந்த மேகஸ்தம்பம் எதை அடையாளப்படுத்தும் அப்படின்னா ஒரு வசனம் படிக்கலாம். அதுக்கு ஆதாரமாக எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு.
பார்த்தீங்களா? ஸோ இந்த 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் ஆகையால் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஆகையால் என்ற ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி 11ஆம் அதிகாரத்தில் யாரை குறித்து பேசுகிறார் அப்படின்னா முற்பிதாக்கள், அதாவது ஆபேலிலிருந்து யோவான் ஸ்நானகன் வரையும் வாழ்ந்த தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்த தேவ பக்தி உள்ள மனுஷர்களை குறிக்கிறார். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, தாவீது இவங்கெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவனுக்கு பிரியமாய் தங்களுடைய வாழ்க்கையை தத்தம் செய்தவர்கள், தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த முற்பிதாக்கள். இந்த முற்பிதாக்களுடைய வாழ்க்கை எதை அடையாளப்படுத்துது அப்படின்னா மேகஸ்தம்பம் போல நமக்கு அடையாளப்படுத்துது. இன்னொரு காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்னி ஸ்தம்பம். இந்த அக்னி எதை அடையாளப்படுத்தும் அப்படின்னா இந்த அக்னியிலிருந்து எது வெளிப்படும் அப்படின்னா வெளிச்சம் வரும். ஸோ நமக்கு நம்மளும் இந்த எகிப்தாகிய இந்த உலகத்திலிருந்து பரம கானானுக்கு போகணும் அப்படின்னா நமக்கும் வெளிச்சம் தேவைப்படுகிறது, அதாவது ஒளி தேவைப்படுகிறது. அப்படின்னா அந்த ஒளி யாரை அடையாளப்படுத்துகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிக்கலாம் பாருங்க, யோவான் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
யோவான் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார்.
பார்த்தீங்களா, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்கள் என்ன சொல்றாரு? நானே ஒளியா இருக்கிறேன் அப்படின்னா அவர் தான் வெளிச்சமா இருக்காரு. எதுக்கு அப்படின்னா இந்த எகிப்தாகிய உலகத்திலிருந்து பரம கானானாகிய பரலோகத்துக்கு போறதுக்கு யார் தான் வழி, அதாவது யார் தான் வெளிச்சம் அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்கள். அதனால தான் சொல்றாரு, நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமா இருக்கிறேன். அப்படின்னா அங்க யாருன்னா பழைய ஏற்பாடு காலத்துல மோசே இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து வனாந்தர பிரயாணமா எங்கு கொண்டு போறார் அப்படின்னா கானான் தேசத்துக்கு கொண்டு போறார். இங்க பாத்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்கள் இந்த எகிப்திலிருந்து பரம கானானுக்கு அழைச்சிட்டு போறார். அதுக்கு ரெண்டு விஷயம் தேவைப்படுது. ஒன்று மேகஸ்தம்பம், இன்னொன்று அக்னி ஸ்தம்பம். இந்த மேகஸ்தம்பம் எதை அடையாளப்படுத்துதுன்னா முற்பிதாக்களுடைய வாழ்க்கை, அதாவது அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கை நமக்கு ஒரு பாடமாக இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய அந்த புனிதமான, அதாவது பரிசுத்தமாக்கப்பட்ட அந்த வாழ்க்கையை அடையாளப்படுத்துது. இந்த ரெண்டு விஷயம்தான் நம்ம எங்க லீட் பண்ணுது அப்படின்னா பரம கானானாகிய பரலோகத்துக்கு நம்ம லீட் பண்ணுது. புரியுதாங்க பிரதர்?
நல்லா புரிஞ்சுது பிரதர். அப்போது ரெண்டு விஷயம் எதை அடையாளப்படுத்துது அப்படின்னா, நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கையும் அதுக்கப்புறமா வந்து முற்பிதாக்களுடைய அந்த வாழ்க்கை, அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கை தான் அந்த மேகஸ்தம்பம் குறிக்குதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு.
Yes brother. Yes brother.
நன்றி Brother.
Yes.
சரி பிரதர், அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அதை படிச்சுட்டே இருக்கும்போது இப்போ வனாந்தர பிரயாணத்தில் வந்து போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவம் நடக்குது. என்ன சம்பவம் பார்க்கும்போது, இப்போ இவங்க எதை தாண்டி போனோன்னா செங்கடலை தாண்டி போகணும். இப்போ தேவன் வந்து அங்கே என்ன பண்ணுறாருன்னா ஒரு பெரிய ஒரு மிராக்களை பண்ணுறாருங்க. என்ன பண்ணுறாருன்னா ஒரு பெரிய செங்கடலை என்ன பண்ணுறாருன்னா பிரிக்கிறார். இங்கே தேவனுடைய அந்த ஒரு செயல்பாடை நம்ம எப்படி பிரதர் புரிஞ்சுக்கிறது? தேவனுடைய அந்த குணலட்சணங்களாக இருக்கட்டும், எதுக்கு இந்த ஒரு விஷயத்தை செய்கிறாரு, அதை குறித்து ஏதாவது உங்களால் சொல்ல முடியுங்களா?
அப்புறம் இந்த ஒரு கேள்விக்கு நான் சொல்கிறேன் பிரதர். இப்போ இந்த ஒரு இடத்துல வந்து தேவனுடைய செயல்பாடுகளை நம்ம எப்படி புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, அங்கே ஒரு 4 குணாதிசயங்களை தேவன் வெளிப்படுத்தியிருப்பார். நம்ம அவரோட திட்டத்தில் வந்து தேவனுடைய செயல்பாடுகளை கவனிக்கும் போது இந்த ஒரு விஷயம் நிறைய இடத்துல என்ன இருக்குன்னா நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு இந்த சம்பவத்துக்குள்ளே நம்ம போகும்போது நம்ம புரிஞ்சிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேவனுடைய நீதியை எப்படி செயல்படுத்தினார் அப்படின்னா எகிப்தியர் மேலே. ஸோ இப்போ அங்கே எகிப்தியருக்கு என்ன கிடச்சதுன்னா ஒரு தண்டனை, ஒரு பனிஷ்மெண்ட் கிடச்சிது, ஒரு அழிவு கிடச்சிது. அதே சமயத்தில் அதே ஒரு செயல் மூலியமாக இஸ்ரேல் ஜனங்களுக்கு ஒரு மீட்பு, ஒரு ரட்சிப்பு கிடச்சிது. இது வந்து தேவன் அவர்கள் மேல் வைத்த அன்பு. இப்போ தேவனுடைய அன்பையும் நீதியும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு செயல்பாடுகள், ரெண்டு குணாதிசயங்கள் தான் வல்லமையும் ஞானமும். இந்த வல்லமை ஞானத்தையும் அவர் எப்படி செயல்படுத்தினார்னா, அங்கே தேவன் உண்டு பண்ண அந்த பலத்த கீழ்காற்று. இப்போ உதாரணத்துக்கு அங்கே மோசே, இஸ்ரேல் ஜனங்கள் இவங்க எல்லாருமே இருக்கும் போது அடுத்து என்ன செய்யறதுனே தெரியாத ஒரு நிலைமையில இருந்தாங்க. பட் மோசே அவர்களுக்கு மட்டும் ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது தேவன் மேலே. அப்போ மோசே தேவன் மேலே வைத்த அந்த நம்பிக்கைக்கேற்ப தேவன் ஒரு செயல் பண்ணார். ஸோ அவர் அங்கே பண்ணக்கூடிய அந்த பலத்த கீழ்காற்று. ஸோ அப்போது தேவனுடைய வல்லமையும் ஞானத்தையும் செயல்படுத்தின விதத்தை தான் நம்ம இங்கே புரிஞ்சுக்கிறோம். ஸோ இது மாதிரி இன்னும் வேதத்தில் அநேக இடங்கள் இருக்குது. பட் இந்த ஒரு இடத்த கவனிக்கும் போது அங்கே எகிப்தியருக்கு நியாயத்தீர்ப்பு, இஸ்ரேல் ஜனங்களுக்கு ஒரு மீட்பு. ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம்னா புரிஞ்சிக்கலாம். இதில் இன்னும் கூட சில சுவாரஸ்யமான விஷயங்கள் நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ நம்ம யாத்திராக புஸ்தகத்தில் நம்ம படிக்கும் போது எகிப்தியரோட சேனை மட்டும் தான் அழிஞ்சதுன்னு நம்ம பார்ப்போம். பார்வோன் என்ன ஆனார்னு நமக்கு தெரியாது. பட் அதே நம்ம சங்கீதத்தில் படிக்கும் போது, உதாரணத்துக்கு சங்கீதத்தில் 136ஆம் சங்கீதம் 13ஆம் வசனத்திலிருந்து 15ஆம் வசனம் வரைக்கும் படிக்கலாம் பிரதர்.
136ஆம் சங்கீதம் 13ஆம் வசனம் முதல். சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அது நடுவே இஸ்ரவேலை கடந்து போக பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பார்வோனையும் அவன் சேனைகளையும் சிவந்த சமுத்திரத்தில் கவித்து போட்டவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
ஸோ இங்கே எவ்வளோ அருமையாக தேவன் சொல்லியிருக்காரு பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வசனம் நம்ம கவனிக்கும் போது சிவந்த சமுத்திரத்தை ரெண்டாக பிளந்தவர் நம் தேவன், அவருடைய வல்லமையும் அவருடைய ஞானமும். ஸோ அதுக்கு அடுத்து பார்க்கும்போது அது நடுவே இஸ்ரேல் ஜனங்களை கணக்கு பண்ணினார். ஸோ இங்கே அவருடைய அன்பு எந்த அளவுக்கு இஸ்ரேல் ஜனங்கள் மேலே தேவன் காட்டின அந்த அன்பை என்ன பண்ணுதுன்னா இங்கே புரிய வைக்குது. அதுக்கு அடுத்து பார்க்கும்போது பார்வோனும் அவருடைய சேனைக்கும் உண்டான நியாயத்தீர்ப்பு, இது தேவனுடைய நீதி அடையாளப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்குன்றதை அந்த சம்பவத்தின் மூலியமா நம்ம புரிஞ்சுக்கலாம் பிரதர்ஸ்.
ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க பிரதர். நம்ம வேதாகமத்தில் படிக்கும்பொழுது இந்த தேவனுடைய 4 குணலட்சணங்கள் எல்லா இடத்துலையும் ட்ராவல் ஆகுதுன்ற ஒரு விஷயத்த இதிலிருந்து ஒரு உதாரணமாக கொடுத்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது brother. Thank you brother.
Thank you brother.
Brother, எனக்கு இன்னொரு ஒரு கேள்வி கூட பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் ஜனங்கள் அந்த செங்கடலை பிளந்து போகும்போது இந்த சம்பவம் தேவனோட திட்டத்தை எப்படி அடையாளப்படுத்துது, அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா பிரதர்?
இதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன் பிரதர். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே லிட்ரல் என்ன நடக்குது அப்படின்னா, தேவன் என்ன பண்ணுறாருன்னா அந்த தண்ணீரை கொண்டு எகிப்து ஜனங்களை என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு நியாயத்தீர்ப்பு கொண்டு போகிறாரு. அதே தண்ணீர்லேருந்து இஸ்ரேல் ஜனங்களை என்ன பண்ணுறாருன்னா தேவன் மீட்டெடுக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். இதை நமக்கு எப்படி அதை அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, வேதாகமத்தில் தண்ணீர்ன்றது ஜனங்களை அடையாளப்படுத்தும் ஒரு சில இடத்துல, ஒரு சில இடத்துல பரிசுத்த ஆவியை குறிக்கும். அதே மாதிரி தண்ணீர்ன்றது எதை அடையாளப்படுத்தும் அப்படின்னா சத்தியத்தை அடையாளப்படுத்தும். ஸோ அப்போ பார்க்கும்போது இந்த சத்தியத்தை கொண்டு தான் தேவன் நம்மளுக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு பாதுகாப்பையும் கொடுக்குறாரு. இந்த சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் போன ஜனங்களுக்கு என்ன பண்ணாருன்னா ஒரு நியாய தீர்ப்பு தரார் அன்றது இந்த விஷயத்துலேருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ வசன ஆதாரத்தை கூட நம்ம பார்க்கலாம் பாருங்க. யோவான் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
யோவான் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ.
நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ. அப்போ தண்ணீர் என்றது எதை அடையாளப்படுத்தோம்னா சத்தியம். அப்போ சத்தியத்தை பெற்றுக்கொண்ட நாம அதை சரியாக என்ன பண்ணோம், தேவனுக்கு கீழ்ப்படிந்து சத்தியத்தின்படி வாழணும். அப்போ நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா ஜீவன். சரிங்களா? அதுதான் இன்னொரு வசனமும் நம்மளுக்கு தேவன் சொல்றாரு பாருங்க. யோவான் 12ஆம் அதிகாரம் 48ஆம் வசனம்.
யோவான் 12ஆம் அதிகாரம் 48ஆம் வசனம். என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயம் தீர்க்கிறது ஒன்று இருக்கிறது. நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயந்தீர்க்கும்.
நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயத்தீர்க்கும். அப்போ அந்த வசனத்தின்படி, அந்த சத்தியத்தின்படி தான் நம்மளுக்கு நியாயத்தீர்ப்பும் இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். புரிஞ்சுதா பிரதர்?
ரொம்ப நல்லா கிளியராக புரிஞ்சுது பிரதர். அப்போ இந்த சத்தியத்தின் அடிப்படையில் நம்ம வாழ்ந்தால் நம்மளுக்கு ஆசீர்வாதம், வாழலைன்னா நம்மளுக்கு நியாய தீர்ப்புன்றதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன் பிரதர். Thank you brother.
பிரதர், எனக்கு இதுலேருந்து ஒரு கேள்வி வருது பிரதர். இப்போ நம்ம வந்து இந்த சம்பவத்தை பார்த்தீங்கன்னா ஒரு கோணத்தில் நம்ம கவனித்தோம். பட் இதே ஒரு சம்பவத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஞானஸ்தானத்துக்கு ஒப்பிட்டு சொல்லியிருப்பார் 1 கொரிந்தியரில். ஸோ இதை பற்றின காரியங்கள் யாராவது ஷேர் பண்ணுறீங்களா பிரதர்ஸ்?
கண்டிப்பாக பிரதர், இந்த நீங்கள் கேட்ட கேள்வியிலே பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து ஆச்சரியமான சில உண்மைகள் இருக்குது. நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நேரம் குறைவாக இருக்கிறதுனால அடுத்த வாரம் இதுக்குண்டான பதிலை நம்ம பார்க்கலாம் பிரதர். சரிங்களா? ஸோ இந்த நிகழ்ச்சியை பொறுமையோடு கேட்ட அனைவரும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.